Puthukottai மாவட்டத்தில் பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு ஸ்ரீ சுந்தரவழி ஸ்ரீ சௌந்தரவழி சமேத ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. Puthukottai மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவுடையார் கோவில் தாலுகா சந்தானவூர் கிராமத்தில் ஸ்ரீ சுந்தரவள்ளி ஸ்ரீ சவுந்தரவள்ளி சமேத ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த திருக்கோவிலுக்கு கடந்த 27ஆம் தேதி அன்று மங்கள இசையுடன் யாககால பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று ஸ்ரீ சுந்தரவள்ளி சவுந்தரவள்ளி தாயார் சமேத சுந்தரராஜ பெருமாள் மற்றும் பரிவார தேவதைகளுக்கு மகா கும்பாபிஷேக விழா இனிதே நடைபெற்றது. பல புண்ணிய நதிகள் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர்களை கலசங்களில் கொண்டு வந்து யாகசாலை கொட்டிகைகளில் வைத்து பூசப்பட்டு மங்கள இசையுடன் மேள தாளங்களுடன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திருநாவுக்கரசர் இதில் கலந்து கொண்டு பட்டாச்சாரியர்கள் தலையில் கலசங்களை சுமந்து திருக்கோவிலை வலம் வந்து அதன் பின்பு கோபுரத்தில் உள்ள கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு சுவாமி தரிசனம் செய்யப்பட்டது. இவ்விழாவில் சுற்றுவட்டார பொதுமக்களும் பக்த கோடிகளும் கலந்து கொண்டனர். இந்த விழாவை இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் சுந்தரநாகூர் கிராமத்தார்கள் மற்றும் மிராசுதாரர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர்.
இந்த நீராவியிலே நீண்ட சுகமளிக்கும் எங்களுடைய மீன் நிலங்களும் இயற்கையெல்லாம் வாழ வைக்கக்கூடிய இந்த பகுதி சுந்தராவூர் கிராமம். குளங்கள் அனைத்தும் இந்த பகுதியில் இருக்கின்றன. கிராமத்திலே பிறந்தவர்கள், வளர்ந்தவர்கள், சுற்று வட்டாரத்தை சார்ந்தவர்கள்.
அன்னதானம் மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆங்காங்கே இருந்து வந்தவர்கள் அனைவரும் அன்னதானத்தை அறிந்து செல்லுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம்.